மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, பூரண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க தனுசு ராசி அன்பர்கள். உங்கள் ராசி காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாவது வீடு தர்மஸ்தானம். ராசியோட அதிபதி குருவாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற குணம் ஜாஸ்தி இருக்கும். கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கூட போய் நிற்கணுங்கிற குணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலயமா எப்படிப்பட்ட பலன்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் சொல்கிறேங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சனி கடந்த ரெண்டரை வருஷமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்த ஒரு காரணத்தினால நூறு சதவீத தனுசு ராசி என்பதில் எழுபது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் முப்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பீங்க. கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருந்தாலும் கூட இந்த ரெண்டரை வருஷமாக திருப்தியான வாழ்க்கை வாழணும்னு நினச்சிருந்தாலும் கூட அப்படிப்பட்ட திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் comment மூலமாக பதிவிடுங்க. என்ன காரணம்னா, தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கும் பொழுது எல்லா காரியத்தையும் முட்டுக்கட்டையாக தடுப்பார். நல்ல காரியத்தை, சுப காரியத்தை, சுப நிகழ்ச்சிகளை, நல்ல விஷயங்களை, நல்ல நட்பை இதெல்லாம் கெடுக்கக்கூடிய குணம் சனிக்கு இயல்பாகவே உண்டு. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது முயற்சி, முன்னேற்றம், தைரியம் இளையசவர ஸ்தானமாக இருக்கிறனால உங்களோட முயற்சிகள் அத்தனையும் தடைப்பட்டு போய் இழுபறியாகி பொறுமையாக தான் நடந்திருக்கும். இதனால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு கடந்த காலத்தில் ஆளாயிருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தில் சிரமத்தையும் சங்கடத்தையும் வலிவேதனையும் மனதால் உணர்ந்து எல்லா காரியம் தடங்களாய் தள்ளி தள்ளி போயிருந்தாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, குருவுடைய வீடு சுபருடைய வீட்டில் சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக கெடுபலன் பார்வைகள் மூலியமாக தரமாட்டார். அப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்க போகுதுங்க, கெடுதல்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கேட்டு பயப்படாதீங்க. தனி மனித ஜாதகம் நன்றாக இருந்து லக்கணம் லக்னாதிபதி சிறப்பாக இருந்து நல்ல யோக தசை நடக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறக்கும் பொழுது சுபராக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை, குருவுடைய சேர்க்கை, சுக்கிரனோட பார்வை சுக்கிரனோட சேர்க்கையில் இருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பை தராது. அது மட்டும் இல்லாமல் சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக இருக்குது. அர்த்தாஷ்டம சனியை பற்றி பயப்பட தேவையே இல்லை.